Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று சொல்லி மத்தேயு 13:25 நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24லிருந்து 30 வசனங்களை வரை வாசித்து பாருங்கள். வேலையாட்கள் எஜமானிடத்தில் வந்து, இதோ நீ நல்ல விதையை விதைச்சீர், களை காணப்படுகிறதே, அந்த களையை பிடுங்கி எறிந்து விடலாமா என்று சொல்லி கேட்டபோது, அதற்கு எஜமான் சொன்ன ஒரு காரியம், நீங்கள் களையை பிடுங்கிறதாக கோதுமையை வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவீர்கள், எனவே அறுப்பு காலம் மட்டும் அதை விட்டு வையுங்கள், அறுப்பு காலத்தில் தனியாய் பிரித்து களையை சுட்டெரிக்கலாம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு ஒரு நல்ல விதையாக, கோதுமை விதையாக ஆண்டவராலே நாம் விதைக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, சத்ருவானவன் நம்மிலே களையை விதையாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். நாம் நல்ல விதையாய் விதைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நிறைய கனிகளை, கோதுமை மணிகளை கொடுக்கத்தக்கதாக நாம் தேவனுக்குள் வாழ வேண்டும் என்கிறதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா இந்த காலகட்டங்களிலே அநேகர் இன்றைக்கு நல்ல கோதுமை விதையாய் விதைக்கப்பட்டவர்கள் களையாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதற்காக நம்முடைய நேரத்தை செலவு செய்யாமல் அவர்களுக்காக ஜெபித்து தேவனுக்கென்று நல்ல கோதுமை மணிகளை கொடுக்கிறவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக, இன்னும் பரிசுத்தமுள்ளவர்களாக, நீதியுள்ளவர்களாக, நீதி செய்கிறவர்களாக நாம் தேவனுக்கென்று வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் மிகுந்த கனி கொடுக்கும்படி நமக்கு கிருபை செய்வார். நம்மில் அவர் மகிமைப்படுவார். ஆமென்.